என்னிடமும் ஒரு புகைப்படம் இருக்கிறது. அவளிடம் இருப்பது போல், அவர்களிடம் இருப்பது போல். ஒற்றை மயில் இறகில் தோகை விரிக்கும் மேகம் போல் உங்களை நனைக்காமல் என்னை நனைத்து அது மழையாக பொழியலாம். உறைந்த ஏதோ ஒரு நிமிடத்தின் வாசனை என்னை அவர்களிடத்திலும் அவர்களை என்னிடத்திலும் பத்திரமாய் வைத்திருக்கலாம், தொலைதலை முன்வைத்தபடி. நீதானே இது? யாரோ கேட்கும் கேள்வியில் நான் இல்லை என்று சொல்ல துணிச்சலின்றி நாம் தான் என்று சொல்லிக் கொள்கிறோம். அரவமற்ற சாலையொன்றில் ஊர்ந்து செல்லும் சர்பத்தைப் போல அந்த புகைப்படம் நம்மை தீண்டிச் செல்லலாம். விஷம் ஏறிய நினைவுகளில் இப்போது யாரோ மகுடி ஊதிக்கொண்டிருக்கிறார்கள். படம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது நானும் நீங்களும் விட்ட நினைவுகளின் நாகம்.